பேரண்ட்ஸ் அடுத்தவங்களோட புள்ள அடைவு காண்ற நேரமே அழுகிறவங்க நிறைய பேரை நான் பார்க்கிறேன் இங்கிருந்து. எனக்கு நான் பார்க்கிற பார்வையில மற்றவங்களுக்கு உங்களுக்கு பார்க்க இல்லாது, என்ன கீழே இருக்கிறீங்க, மேலிருந்து பார்க்கிற நேரம் தெரியுது எவ்வளவு பேர் கண்ணீரோடு இருக்கிறீங்கன்னு சொல்லி போட்டு. இது எதுக்குன்னு கண்டா, முதலாவது விஷயம் அந்த பிள்ளைங்களோட அடைவை பார்க்கிற நேரமே எங்களுக்கு இவ்வளவு சந்தோஷம் வருது அழுகிற அளவுக்கு. ரெண்டாவது மனசுள்ளுக்கு ஒரு ஏக்கம் இருக்குது, என்ன தெரியுமா, எந்த புள்ளையும் இப்படி ஒன்று அடைஞ்சிராதான்னு சொல்லி போட்டு. அடையிறதுக்கு தகுதியானது தான். ஆனா ஒரு விஷயத்தை சொல்லிட்டு அடுத்த விஷயத்துக்கு வர என்னென்ன மாதிரி எல்லாம் தயாரிக்கலாம். இது இப்ப நீங்க பார்த்தது நான் சொன்னதெல்லாம் யாருன்னு கண்டால் தண்ட பிள்ளைய ஒரு சொத்தாக நினைச்சு அமானிதமாக நினைச்சு அதுக்கு பின்னுக்கு ஒரு பல தியாகங்களுக்கு மத்தியில ஓடின பேரண்ட்ஸ் கதைகளையும் ரியாலிட்டியும் தான் இப்ப பார்த்தோம். ஆனா இன்னொன்று இருக்குது, புள்ள கிடைச்சிருச்சு, இத பத்தி எந்த ஒரு அக்கறையும் இல்ல. புள்ள வளர்க்கறதுக்கு பதிலாக புள்ள வளருது என்று கண்டால் இன்னொரு எக்ஸ்ட்ரீம் இருக்குது. அந்த எக்ஸ்ட்ரீமை பேசினோம் என்று கண்டால் பயந்துருவீங்க. அந்த பயமும் இருக்கணும். என்று கண்டா இன்றைக்கு நிறைய பேரண்ட்ஸ் பிள்ளைய வளர்க்கறதுக்கு தவறுறதுனால என்ன மாதிரியான விளைவுகள் வரும்னு சொல்றது. முதலாவது, ஒரு ஊர்ல போயிட்டு இப்படி பேசிட்டு வெளியாவரன், அந்த ஊர்ல தலைவர் வந்தார், கைய பிடிச்சார், கூட்டி கொண்டு போனார். அந்த காலத்துல இருந்த லக்ஸரியஸ் வெஹிக்கிள் கொண்டு போயிட்டு உட்கார வச்சார். Luxurious vehicle, air condition environment, இனிலன் சொல்ற மாதிரி கம்ஃபர்டபுளான ஒரு சூழல். அதுல இருக்கிற நேரம் சொல்றார் என்ன தெரியுமா, சார் நாங்க இப்ப இருக்கிறது இனிலன் சொல்ற மாதிரி ஒரு கம்ஃபர்டபுளான என்வாயர்மெண்ட் உள்ளுக்கு, ஆனா என் மனசுள்ளுக்கு என்ன செய்துன்னு கண்டால் நரகத்தில் இருக்கிற மாதிரி கொதிச்சிட்டு இருக்குதுன்றார். மனுஷன் ஊர்ல பெரிய பணக்காரால், ஊருக்கு தலைவர் சொல்றார் என்னது, மனசுள்ளுக்கு நரகத்தில் இருக்கிற மாதிரி கொதிச்சிட்டு இருக்குது. நான் கேட்கிறேன், ஏன் ஹாஜியார் அல்லாஹ் தஆலா எல்லாத்தையும் உங்களுக்கு அழகாக தந்திருக்கிறானே, ஏன் நரகத்தில் இருக்கிற மாதிரின்னு சொல்றீங்கன்னு. அதுக்கு அவர் சொன்ன பதில் என்ன தெரியுமா, சார் எல்லாம் தந்திருக்கிறான் இறைவன், ஆனா பிள்ளைங்களை நான் வளர்க்க தவறிட்டேன். சரியாக பொருள் தேடுற பயணத்துல போனதுனால பிள்ளைங்களையும் குடும்பத்தையும் சரியாக பார்க்க இல்லை, எல்லாத்தையும் தேடிக்கொண்டு வந்துட்டன், ஊரும் என்ன தலைவராக வச்சு கொண்டாடுது. ஆனால் மவன் பிழ போயிட்டான், மவன் பிழ போயிட்டான். இன்றைக்கு நான் எவ்வளவுதான் ட்ரை பண்ணாலும் அவன் என்ன செய்யலாதுன்னு எங்கட கண்ட்ரோலுக்கு சரியான ட்ரக்குள்ளுக்கு போட்டுக்கொள்ளாம இருக்கிறோம். என்னன்னு கேட்டா அவன் இருக்கிற நேரம் ஒவ்வொரு நேரம் வீட்டுள்ளுக்கு நரகத்துடைய சூழல் தெரியும், ஒவ்வொரு நேரம் என்ன பிரச்சனை இழுப்பான் என்று தெரியாத அவ்வளவு கெட்ட பழக்கங்களுக்கும் சொந்தக்காரனா இருக்கிறான். ஆகவே என்ன செய்யறேன்னு தெரியாம தவிச்சு கொண்டிருக்கிறேன்னு சொன்னார். எல்லாம் இருந்தும் ஒன்றும் இல்லாம இருக்கிற இந்த மாதிரி வாப்பாமார்கள் நிறைய இருக்கிறாங்க உலகத்துல. என்னது திருப்பி சொல்றேன், எல்லாம் இருந்தும் ஒன்றும் இல்லாம இருக்கிறாங்க. காரணம் பிள்ளைங்கள் பிழையான வழியில் இருக்குது. ஆகவே அவங்களுக்கு எல்லாம் இருந்தும் அதுல உள்ள சந்தோஷத்தை என்ன செய்யலாதுன்னு அனுபவிக்க இயலாது. காரணம் என்னன்னு கேட்டா புள்ள நரகத்தை காட்டும். முதலாவது பிள்ளைகள் சொர்க்கத்துல சாயலை காட்டுவாங்க. இப்ப ஸ்டேஜுக்கு வந்தாங்க தானே, அந்த பேரண்ட்ஸ் மனதுல ஓடின என்ன அலைகளை மட்டும் அப்படியே எடுத்து வேவாக போட்டு ஒரு வீடியோல காட்டையிலும் கண்டால் சொர்க்கத்துல இருந்தால் என்ன மாதிரி ஒரு சாயல் தெரியுமோ அந்த மாதிரியான ஒரு சாயல் தான் அவங்களோட உள்ளத்துல ஓடிட்டு இருந்தது. மாறாக புள்ள பிழை போயிட்டு சென்று கண்டால் நரகத்துடைய சாயலை பார்க்கலாம், நரகத்துடைய சாயலை பார்க்கலாம். இன்னொரு வாப்பா சொன்னார், அதே மாதிரி தான் ஊர்ல பணக்காரால் சொல்றாரு என்னன்னு கேட்டா, சார் என்ன பவனை யாரும் சுட்டுட்டு வந்தேன்னு சொன்னா அந்த கைக்கு நான் தங்க மோதிரம் போடுவேன் என்றார். சுட்டுட்டு வந்தேன்னு சொன்னால் தங்க மோதிரம். நான் கேட்டேன், ஏன் ஹாஜியார் இவ்வளவு வன்மம் அவனோட, ஏன் இவ்வளவு கோவம் அவனை கொல்ற அளவுக்கு எல்லாம்? அவர் சொன்னார் என்ன தெரியுமா, என்ன மவன் வந்து என்னன்னு கண்டா எல்லா வகையான கெட்ட பழக்கங்களுக்கும் சொந்தக்காரனா இருக்கிறான். அவன் வீட்டுக்கு இருக்கிற நேரம் ஒவ்வொரு வகையான பிரச்சனைகள் எழுப்பான். நானும் என் மனைவியும் பிரச்சனை தாங்க இயலாம, கரைச்சல் தாங்க இயலாம சில நேரங்களில் நானும் அவளும் கதைச்சிக்கொள்ளும். இவனை யாரும் சுட்டு போட மாட்டாங்களா, அந்த கைக்கு நாங்க தங்க மோதிரம் போடலாமே, இந்த இவனை சுட்டு போட மாட்டாங்களா, இந்த கரைச்சல் இதோட இல்லாம போயிட்டுருமே என்று நாங்க ஏங்கின தருணங்கள், கதைச்சு கொண்ட தருணங்கள் நிறைய இருக்குதுன்னு சொன்னார். அங்கு திருப்பி பார்க்கிற நேரம் புள்ளட பிளவு ஆரம்பிக்கிறதுக்கு முந்தி பேரண்ட்ஸ் என்ன செஞ்சிட்டாங்கன்னு கண்டால் அந்த பிள்ளைய வளர்க்க தவறினாங்க. அவன் வளர்ந்தான், கடைசியில விளைவு இந்த மாதிரி போயிட்டுருச்சு. சோ பேரண்ட்ஸ் ஹம்பிள் ரிக்வெஸ்ட், இறைவனால தரப்பட்டிருக்கிற இந்த அமானிதத்தை என்ன செய்யுங்கன்னா பார்த்து பார்த்து வளங்க, ரசிச்சு ரசிச்சு வளங்க, செதுக்கி நீங்க நினைக்கிற மாதிரி ஒரு பிள்ளையாக அந்த பிள்ளைய மாத்தி எடுக்கிறேன்னு சொல்ற முடிவுக்கு வாங்க பேரண்ட்ஸ். ரைட். இப்ப இந்த மாதிரி நாங்க முதலாவது கேட்டகரி உள்ள பிள்ளைகளாக உங்களோட பிள்ளைகள் வரணும் என்று கண்டால் என்ன செய்யணும்னு சொல்றதை பத்தி பேசுவோம். என்ன செய்யணும்னு சொல்றது பேரண்ட்ஸ், ஒரு வீட்டுக்கு என்ன செய்யணும்னு கண்டால் ஒரு சந்தோஷமான சூழலை ஏற்படுத்தி கொடுங்க. பொருளாதாரத்தை எல்லாத்தையும் ஒரு பக்கத்துல வைப்போம். பொருளாதாரத்தை விட முக்கியம் எல்லாம் இருந்தும் ஒன்றும் இல்லாம இருக்கிற ஆட்கள் தான் என்னன்னு கண்டால் பொருளாதார அடிப்படையில் எல்லாம் இருக்கும், சந்தோஷம் இல்லாம இருந்தோம் கண்டால் அந்த சந்தோஷத்தை கொண்டு வரதுக்கு பொருளாதாரம் என்னன்னு கண்டா பெரிய ஒரு தேவையே கிடையாது. இந்த சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறவங்க யாரு வீட்டுள்ளுக்கு? இது ஒன்றும் ராக்கெட் சயின்ஸ்ல கேள்வி கேட்க இல்ல, சிம்பிளான கேள்வி. வீட்டுள்ளுக்கு சந்தோஷத்தை உருவாக்குறதுக்குள்ள என்வாயர்மெண்ட்டை சூழலை உருவாக்குறதுல மிகப்பெரிய பங்களிப்பு செய்றார்கள் யாரு? யாருமா? பேரண்ட்ஸ். கணவனும் மனைவியும் என்ன செய்யணும் என்று கண்டால் இந்த சந்தோஷமான சூழலை உருவாக்கணும் சொல்றதுல கவனமா இருக்கணும். என்றால் ஒரு சந்தோஷமான சூழல்ல இருந்து தான் சாதனையாளர்கள் வருவாங்க. எப்ப சந்தோஷம் இல்லாம போகுது அங்கிருந்து ஒரு சண்டைக்காரன் தான் வருவான் சமூகத்துக்கு. சாதனையாளர்கள் வரணும் என்று கண்டால் சந்தோஷமான சூழலை உருவாக்கி கொடுங்க. கணவனுக்கும் மனைவிக்கும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கை உருவாக்கி கொள்ளுங்க. ரெண்டு பேரும் உட்கார்ந்து பேசுங்க. எங்கட பிள்ளைகளை ஒரு முன்மாதிரியான பிள்ளைகளாக நாங்க சமூகத்துக்கு மாத்தி கொடுப்போம், முத்தாக மாத்தி கொடுப்போம், சொத்தாக மாத்தி கொடுப்போம் சொல்றதை ரெண்டு பேரும் உட்கார்ந்து பேசுங்க. எங்கட குடும்பம் என்ன செய்யட்டும் கேட்டா ஒரு முன்மாதிரியான குடும்பமாக எல்லாரும் பார்த்து பிள்ளைகளை வளர்க்கறதுக்கு எங்கட புள்ள குடும்பம் மாதிரி ஒரு குடும்பம் வராதான்னு சொல்லிட்டு ஏங்குற அளவுக்கு என்ன செய்யணும் நான் வரணும்னு சொல்லிவிட்டு கணவனும் மனைவியும் உட்கார்ந்து பேசுங்க. இங்க மிச்சம் சந்தோஷம் ஒரு வகையில் என்னண்டா கிட்டத்தட்ட மூன்று பெண்களுக்கு ஒரு ஆனண்ட ரேஷியோலையாவது வந்திருக்கிறீங்க. சில ஊர்கள் இருக்கு என்னன்னு கண்டாவது தனியே பெண்களை மட்டும் வச்சு பேச வேண்டிய நிலை இருக்கு. என்னங்கன்னா வாப்பமாறு முடிவெடுத்துருவாங்க என்னன்னு கண்டால் பிள்ளையாவே வளர்க்கட்டும். இன்றைய கப்பல்ஸா வந்திருக்கிறவங்க மட்டும் கொஞ்சம் கையெழுத்துங்களை பார்ப்போம். மாஷா அல்லாஹ், குட் குட். சரி, இந்த மாதிரி இதை பழக்கமாக்கி கொள்ளுங்க. வராதவங்களும் இதை பழக்கமாக்கி கொள்ளுங்க. ஆனா இன்றைக்கு ப்ரோக்ராம் முடிஞ்சு போற நேரம் அநியாயம் நம்ம புருஷனை கூட்டு வந்திருக்கலாம்னு சொல்லிட்டு நினைக்கிற பொம்பளைகள் நிறைய பேர் இருப்பீங்க, பயப்பட தேவையில்லை. என்ன செய்தி என்று கண்டால், ஒரு குடும்பத்துல சந்தோஷத்தை கணவனும் மனைவியும் சேர்ந்து தான் உருவாக்கணும். ரைட்? எங்கிருந்து சந்தோஷம் இருக்குதோ குடும்பத்துக்கு அங்கிருந்து சாதனையாளர்கள் வருவாங்கன்னு சொன்னாங்க. என்ன இம்ப்ரெஸ் பண்ண ஒரு ஆள் தான் யாருன்னு கண்டா டாக்டர் அப்துல் கலாம் சொல்றவர். இவர் எப்படின்னு கண்டா ராமேஸ்வரம் சொல்ற இந்தியால பின்தங்கின பகுதியில பிறந்த மனிதன். வறுமை எந்த அளவுக்கு என்று கண்டால் வந்து ஒரு நேரம் சமைக்கிற நேரம் சாப்பாடு அப்செட் ஆகிருச்சுன்னு கேட்டா இன்னும் கொஞ்சம் உணவுப் பொருள் போட்டு சமைக்கிறதுக்கு வசதி இல்லை. மூன்றாவது நிலைமை என்னன்னு பாத்தீங்கன்னு கண்டால் வந்து பாப்பா படிச்ச மனுஷன் கிடையாது, லெப்ப என்று சொல்லுவோம், மௌலவியும் கிடையாது, லெப்பன்னு சொல்ற கேட்டகரியில இருந்தவர். உம்மாவை பாத்தீங்கன்னு கண்டா படிக்காத மனுஷி, ஹவுஸ் ஒய்ஃப். வறுமை, பின்தங்கின பகுதி, ரைட்? இந்த மாதிரியான பின்னணியோடு இருக்கக்கூடியவர் எப்படி உலகம் போற்ற ஒரு சயின்டிஸ்டாக மாறினார்? ஒரு மைனாரிட்டி கம்யூனிட்டில இருந்தும் ஜனாதிபதியாக இந்தியா என்ன செஞ்சு கண்டால் கிட்டத்தட்ட ஒன் பாயிண்ட் ஒன் பில்லியன் பாப்புலேஷனுக்கு ஒரு ஜனாதிபதியாக அவர் ஆக்கி அழகு பார்த்தாங்கன்னு சொல்றதெல்லாம் எனக்கு ஒரு கேள்வியாக இருந்தது. எந்த அளவுக்கு என்று கண்டால் அவர் இறந்து போன நேரம் அமெரிக்கான்னு சொல்ற நாடு இந்தியா ஒரு எதிரி நாடு மாதிரி பார்க்கக்கூடிய நாடு என்ன செஞ்சுன்னு கண்டால் தேசிய கொடி அரை கம்பத்துல ஒயிட் ஹவுஸ்ல தொங்க விட்டுச்சுது. விட்டுட்டு உலகத்துக்கு சொல்லிச்சது என்னன்னு கண்டால் இந்த உலகத்திலிருந்து முக்கியமான ஒரு ஸ்காலர் விடை பெற்று போயிட்டு இருக்கிறார், அவருக்கு அனுதாபம் தெரிவிக்கிறதுக்கு நாங்க தேசிய கொடி அரை கம்பத்துல தொங்க விட்டு இருக்கிறோம் என்று. நான் நினைக்கிறேன் மகாத்மா காந்திக்கு அடுத்தாவது துக்கம் அனுஷ்டிச்ச ஆக கூடுதலான ஆட்கள் துக்கம் அனுஷ்டிச்ச ஒரு ஆள் என்று கண்டால் வந்து இந்தியால அவர் அப்துல் டாக்டர் அப்துல் கலாமா தான் இருக்கணும். எந்த அளவுக்கு கண்டு கேட்டா சில ஸ்டேட்ஸ்ல இந்தியால வந்து த்ரீ வீல் காராக்கள் தங்களோட தலையை ஷேவ் பண்ணி கொண்டாங்க. சொன்னாங்க என்ன தெரியுமா, எங்கட நாட்டில இருந்து முக்கியமான ஒரு ஆள் வந்து இறந்து போயிட்டார், அவருக்கு கவலை தெரிவிக்கிறதுக்காக நாங்க தலையை ஷேவ் பண்ணி கொள்றோம், த்ரீ வீல் காராக்கள் ஷேவ் பண்ணி கொண்ட சம்பவங்கள்ல நடந்தது. இவ்வளவெல்லாம் கொண்டாடப்படுற மாறினத்துக்கு காரணம் என்னன்னு தெரிஞ்சுக்கிறது மிச்சம் ஆர்வமாக இருந்தேன். என்ன செஞ்சேன்னு கேட்டா அவர் விங்ஸ் ஆஃப் ஃபயர் சொல்ற ஆட்டோபயோகிராபியை வாசிக்கிறேன். அக்னி சிறகுகள் என்று தமிழ்ல இருக்குது. வாசிக்கிற நேரம் அதுல ஒரு சம்பவத்தை வாசிக்கிற நேரம் பட்டுச்சுது, அடடா இந்த மனுஷன் இவ்வளவு அடைவுகளை காண்றதுக்கு அவர் குடும்ப பின்னணி தான் காரணம் சொன்னதை விலகி கொண்டேன். என்னண்டா அவர் அதுல ஒரு சம்பவத்தை எழுதுறார். இந்த வறுமை பின்னணிக்கு பின்னுக்கு இருக்கக்கூடிய குடும்பத்துல ஒரு நாள் என்ன செய்யறாங்கன்னு கேட்டா உம்மா பாப்பாக்கு என்ன செய்யறாங்கன்னு கண்டால் இரவு சாப்பாடு பரிமாறுறாங்க. உம்மா எப்படி தெரியுமா கொடுக்குறாங்க, ரொட்டி தான் சமைச்சிருக்கிறாங்க, உம்மா கொடுக்குறாங்க. மன்னிச்சுக்கணும், மன்னிச்சுக்கணும், இன்றைக்கு ரொட்டி தீஞ்சி போச்சு, இது புறம் நான் தீயாம பாத்துக்கிறேன். எப்படி மன்னிச்சுக்கணும் மன்னிச்சுக்கணும், இன்றைக்கு ரொட்டி தீஞ்சு போச்சு, இது புறம் நான் தீயாம பாத்துக்கிறேன்னு மன்னிப்பு கேட்டு கொடுக்குறாங்க. இங்கால வாப்பா உட்கார்ந்து இருக்கிறார், நடுவுல சின்ன பையன் அப்துல் கலாம் உட்கார்ந்து இருக்கிறார். உம்மா ரொட்டியை தீச்சிட்டாங்க, பிழை செஞ்சிட்டாங்க, மன்னிப்பு கேட்கிறாங்க வாப்பா கிட்ட. உம் வாப்பா இப்ப என்ன மாதிரி ரெஸ்பான்ஸ் பண்ண போறாருன்னு அவளோட பார்த்துட்டு இருக்கிறார். யாரு? சின்ன பையன் அப்துல் கலாம். வாப்பா ஏசுவாரா, அடிப்பாரா, முறைச்சி பாப்பாரான்னு சொல்லி போட்டு பார்த்துட்டு இருக்கிறார். இப்ப என்ன நடக்குதுன்னு கேட்டா வாப்பா என்ன தெரியுமா சொன்னார்? பரவாயில்லம்மா, பரவாயில்ல, ரொட்டி தானே, ரொட்டி தானே. உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா, தீஞ்ச ரொட்டினா எனக்கு சரியான விருப்பம் என்று சொல்லி போட்டு வளமைக்கு மாத்தமாக அந்த தீஞ்ச ரொட்டிய சிரிச்சு சிரிச்சு சுவச்சு சுவச்சு சாப்பிடுறார். அப்துல் கலாம் சின்ன பையனுக்கு விளங்குது இல்லை, என்னடா அப்பா நடக்குது இந்த உமாக்கும் வாப்பாக்கும் இடையில, இது ரெண்டுக்கும் இடையில என்ன கெமிஸ்ட்ரி இது? உம்மா ரொட்டியை தீச்சிட்டு மன்னிப்பு கேக்குது, பாப்பா சொல்லுது எனக்கு தீஞ்ச ரொட்டி தான் விருப்பம் வளமையை விட சந்தோஷமாக சிரிச்சு சிரிச்சு சுவச்சு சுவச்சு சாப்பிடுறார் என்று சொல்லிட்டு பார்க்க இவருக்கு விளங்குது இல்லை, இது ரெண்டுக்கும் இடையில என்ன ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், என்ன கெமிஸ்ட்ரி என்று. உங்களுக்கு எல்லாம் தெரியுமா ஒரு விஷயம்? தாயும் தந்தையும் அண்டர்ஸ்டாண்டிங்கோடு இருக்கிறாங்க, தாயும் தந்தையும் சந்தோஷமாக இருக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் வந்து என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, இனிலன்னு சொல்ற மாதிரி ஒரு அழகான வாழ்க்கையை வாழ்றாங்கன்னு சொல்லிட்டு பிள்ளைங்கள் விளங்குறது இருக்கு தானே. இதை விட பெரிய சந்தோஷம் பிள்ளைங்களுக்கு வேற எதுவும் கிடையாது. சைக்காலஜில சொல்லுவாங்க, தாயும் தந்தையும் பிள்ளைங்களுக்கு மத்தியில் உட்கார்ந்து இருக்கிறீங்களா, ஒருத்தரோட ஒருத்தர் உரசி கொண்ட மாதிரி உட்கார்ந்து கொள்ளுங்க. பிள்ளைகள் பார்க்கணும் என்னன்னு கேட்டா, பாரே டும்மா போய் மொட்டி பிறந்த மாதிரி எவ்வளவு ஒத்துமையா என்று சொல்லிட்டு பாக்குற நேரம் ஒரு சந்தோஷம், பட்டர்ஃபிளை பறக்கும் பிள்ளைகள் வகுத்துல. அந்த சந்தோஷம் தான் மனதளவுல அவங்கள வளர செய்யறது. இப்ப நான் சொல்ற நேரமே நிறைய பேருக்கு மைண்ட் லோட் இருக்கும், இன்றைக்கு கூட்டு வந்திருக்கலாம் முதலிய எல்லாம். இந்த பாருங்க, சரி, அந்த சிரிப்போட அர்த்தம் என்னண்டா, கூட்டிட்டு வந்திருக்கலாமோன்னு சொல்றதான். ஏன் சீனி கொஞ்சம் டீக்கு கூடிட்டாலும் சத்தம், உப்பு கொஞ்சம் குறைஞ்சிட்டாலும் சத்தம், இந்த சத்தம் ஒன்றும் வராம இருந்திருக்கும் எப்ப கூட்டிட்டு வந்திருந்திருந்தான்னு சொல்றது விளங்குதா? சோ அது என்ன அர்த்தம் என்று கண்டால், எங்களுக்கு ஒரு இலக்கு இல்லாம இருக்கிறோம், குடும்பத்தை எப்படியான ஒரு குடும்பமாக மாத்தணும் என்ற சிந்தனை இல்லாம இருக்கிறோம். அதனால்தான் சீனிக்கும் உப்புக்கும் சண்டை பிடிச்சு கொண்டிருக்கிறோம். சோ இப்ப என்ன நடக்குதுன்னு கேட்டா, இப்ப என்ன நடக்குது, இவர் பாக்குற உம்மாக்கும் பாப்பாக்கும் இல்லை என்ன அண்டர்ஸ்டாண்டிங் சொல்லி போட்டு இவர் பார்த்துட்டு இருக்கிறார். பாப்பா சந்தோஷமாக சாப்பிட்டு ரூமுக்கு போறார். டக்குன்னு சின்ன பையன் அப்துல் கலாம் போயிட்டார், தட்டுறார். பாப்பா பாப்பா என்ன ராஜான்னு கேட்கிறார். பாப்பா உண்மையை சொல்லணும், என்னது பாப்பா உங்களுக்கு உண்மையிலே தீஞ்ச ரொட்டின்னா விருப்பமான்னு கேட்டார். பாப்பா தலையை தடவிட்டு சொன்னார், இல்ல ராஜா, எனக்கு தீஞ்ச ரொட்டி விருப்பம் இல்லடா. உங்களோட உம்மா இந்த குடும்பத்துக்காக எவ்வளவு கஷ்டப்படுறாள், எந்த வேலைகளை பார்த்து பார்த்து செய்யக்கூடிய, உங்க எல்லாரையும் கண்ணுக்குள்ளுக்கு வச்சு உங்க எல்லாரையும் வந்து பார்த்து பார்த்து வளர்க்கக்கூடிய இந்த தாய்க்கு, இந்த பெண்ணுக்கு போயும் போயும் ஒரு ரொட்டி தீஞ்சு போனதுக்காகவே நான் அவளோட மூஞ்சில பாஞ்சிட்டேன்னால் என்னை விட நன்றி கெட்டவன் வேற யார் இருப்பான்?
என்னை விட நன்றி கெட்டவன் வேற யார் இருப்பான்னு சொல்றாங்க. இதை சொல்லிட்டு அவர் நிப்பாட்ட இல்லை. அதுக்கு பின்னுக்கு ஒரு செய்தி சொன்னார். அதுதான் ஆக முக்கியமான விஷயம். ராஜா, எனக்கும் உங்க உம்மாக்கும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது ராஜா. அது என்ன தெரியுமா, எங்களுக்கு ரெண்டு பேருக்கும் பெரிய ஒரு கனவு இருக்குது, உங்களை எல்லாரையும் பெரிய சாதனையாளர்களாக்கி பார்க்கணும் என்று ஆசையில இருக்கிறோம் ராஜா. இந்த பயணத்துல போயும் போயும் உப்புக்கும் ரொட்டிக்கும் இன்னும் இதுக்கெல்லாம் சண்டை பிடிச்சு கொண்டோம் கண்டால் குடும்பத்துல நிம்மதி இல்லாம போயிட்டு ராஜா. சண்டைக்குரிய சூழல் இருந்த சாதனையாளர்கள் வர மாட்டீங்க. நானும் உம்மாவும் முடிவெடுத்திருக்கோம், எல்லாத்துக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போறேன்னு சொல்லி போட்டு சின்ன விஷயங்களை அலட்டி கொள்றதே இல்ல ராஜா. ஆகவே தான் வீட்டுக்கு சந்தோஷம் இருக்கும், நீங்கள் எல்லாம் சாதனையாளர்களாக வருவீங்க, எங்களோட குடும்பம் ஒரு முன்மாதிரியான குடும்பமாக வரணும் என்று ஆசைப்படுறேன் ராஜா. நான் சொல்ல வர்றது என்னண்டா வந்து இந்த மாதிரியான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கோட இன்றைக்கு கணவன் வர இல்லையா, மனைவி என்ன செய்யுங்கன்னு கண்டா இன்றைக்கு ஈவினிங் உட்கார வச்சு சொல்லுங்க, நாங்க இப்படி இருந்து சரி வராது, எங்கட பிள்ளைங்க எல்லாத்தையும் இப்படி கணக்கெடுக்காம இருந்து சரி வராது, எங்கட குடும்பம் எப்ப தலை நிமிர்ந்து வாழ்றது, எங்கட குடும்பம் எப்ப ஒரு முன்மாதிரியான குடும்பமாக மாறுறது, எங்கட குடும்பத்துல எப்ப சந்தோஷம் கொளிக்கிறது, ஒரு சொர்க்கத்துல சாயல் எப்ப தெரிகிறது. ஆகவே நாங்க ஒரு முடிவுக்கு வருவோம் என்னன்னு கண்டால், நான் நீங்கள் திட்டமிட்டு பிள்ளைகளை வளர்ப்போம், திட்டமிட்டு குடும்பத்தை கட்டி எழுப்புவோம், பரம்பரை பரம்பரையாக தலை நிமிர்ந்து வாழ்ற ஒரு குடும்பமாக எங்க குடும்பத்தை மாத்துவோம்னு சொல்லி போட்டு ரெண்டு பேரும் உட்கார்ந்து பேசுங்க. இன்றைக்கு மனைவி வரையிலையா இதை கணவன் இன்றைக்கு வீட்டுக்கு போயிட்டு செய்யுங்க. ரெண்டு பேரும் வந்திருக்கிறீங்களா, ரெண்டு பேரும் போயிட்டு உட்காருங்க ஒரேடியா. இப்படி வேலை செய்வோம் என்று கண்டா என்ன நடக்கும்னு கண்டால் உங்களோட வீட்டில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் எல்லாம் என்ன செய்வாங்கன்னு கண்டா இனிலன்னு சொல்ற மாதிரி எக்ஸ்ட்ராடினரி பர்சனாலிட்டிஸாக சமூகத்துக்கு வந்து நிற்பாங்க. இதை பேசுற நேரம் ஒரு சம்பவம் தான் ஞாபகம் வருது. இதே சம்பவத்தை நான் கிட்டத்தட்ட எங்களோட ரேடியோ ப்ரோக்ராம்ல பேசினேன். இது இந்த அப்துல் கலாம் சம்பவத்தை. என் ஃப்ரெண்ட் ஒருத்தன் கொஞ்சம் சென்ஸ் ஆஃப் ஹியூமர் உள்ள ஆள், அவன் வந்து இதெல்லாம் எல்லாத்தையுமே ஜோக்கா தான் எடுத்துக்கொள்ளுவான். அவன் என்ன செஞ்சிருக்கிறான்னா தன் வைஃபோடு உட்காந்து இந்த சம்பவத்தை கேட்டிருக்கிறான். கேட்டுட்டு முடிச்சிட்டு இப்ப குளிக்க போயிட்டு இருக்காரு. வைஃப் என்ன செஞ்சிருக்கிறாங்க, தண்ணி சூடாக்கி வச்சிருந்திருக்கிறாங்க. போயிட்டு அந்த சூட்டா இந்த சட்டில இருந்து மூடி எப்படி இழுத்து பார்த்தா உள்ளுக்கு ஃபுல்லா பூச்சி செத்து கிடக்குதாம். என்னது, மேலுக்கு பூச்சி செத்து கிடக்குதாம். இப்ப வைஃப் என்ன செஞ்சுட்டாங்கன்னா, இப்பதான் ப்ரோக்ராம் கேட்டு ரெண்டு பேரும் போயிட்டு இருக்கிறான், பாருங்களே அல்லா பூச்சி பூச்சி செத்து கிடக்குதேன்னு சொல்லி போட்டு இவர் அதுக்கு சொன்னாராம், பரவாயில்லம்மா பரவாயில்லம்மா பூச்சி தானே என்றாராம். சரி, சோ நான் சொல்ல வர்றது என்னன்னு கண்டால், உண்மையிலே பாருங்க, ஒரு சின்ன ஒரு விஷயம் மனசுக்கு படுற நேரம் சில விஷயங்கள் அலட்டி கொள்ளா தன்மை வருது ஆக்களுக்கு. இது இன்றைக்கு முடிவெடுங்க என்னன்னு கண்டால் வந்து எங்களுக்கு இந்த அண்டர்ஸ்டாண்டிங் வரணும் சொல்றது. நான் அந்த ஜோக்குக்கு சொல்ல இல்லை, ஒரு மனுஷன் நினைச்ச எல்லாத்தையும் என்ன செய்யலாம்னு சிம்பிளா எடுத்துக்கொண்டு போய்த்து கொண்டிருக்கலாம். எதுக்காக வேண்டிய எங்க அடுத்த ஜெனரேஷன் தலைக்கணும், அடுத்த ஜெனரேஷன் வந்து உலகத்துக்கு ஒரு முன்மாதிரியான பிள்ளைகளாக மாறணும் சொல்றதுக்காக வேண்டி. ரைட், இந்த அண்டர்ஸ்டாண்டிங்கை கொண்டு வரக்கூடிய சில விஷயங்கள் இருக்குது.
கணவனுக்கும் மனைவிக்கும் ஏன்னா சும்மா அண்டர்ஸ்டாண்டிங் வாங்கன்னு சொல்லிட்டு போய்த்தா வராது. இதை கொண்டு வரதுக்கு என்ன செய்யலாம்னு சொல்லி போட்டு நபி அவங்க சொன்ன ஒரு முறை இருக்குது. ரைட்? என்னண்டா ரசூல்லா சொல்றாங்க, ஒரு முறை சஹாபாக்களை வச்சு பேசி கொண்டிருக்கிறாங்க. அடையப்பா இந்த டோன்ல சொல்லிருப்பாங்க, ரைட்டா? உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்டிங் வரணுமா, உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்டிங் வருமா, கணவனும் மனைவி மொத்தமையா இருக்கணுமா, அண்டர்ஸ்டாண்டிங்கோடு இருக்கணுமா, என்ன செய்யுங்கன்னு கண்டால் வந்து ரெண்டு பேரும் ஒரு பிளேட்ல சாப்பிடுங்கன்னு சொன்னாங்க. என்னது? ஒரு பிளேட்ல சாப்பிடுங்க. ஆஹ் கணவனுக்கும் மனைவிக்கும் அண்டர்ஸ்டாண்டிங் வரணும் என்று கண்டால் என்ன செய்யணும்னு சொல்றதான் பேசுறோம். இப்ப ரசூல்லா முறை ஒன்று இருக்குது என்னண்டா, ரசூல்லா ஒரு முறை சஹாபாக்களோட பேசி கொண்டிருக்கிற நேரம் சொல்றாங்க, அடையப்பா நீங்க எல்லாம் கணவன் மனைவி ஒத்துமையா இருக்கணுமா, ரெண்டு பேரும் ஒரு பிளேட்ல சாப்பிடுங்கப்பான்னு சொல்றாங்க. எத்தனை பேர் இருக்கிற ஒரு பிளேட்ல சாப்பிடுறவங்க? அதையும் வெக்கப்பட்டு கொண்டு தான் உயர்த்துறது. உட்காரு, கை கையை போட்டு கீழே. இப்படித்தான் நாங்க பிசினஸ்காராக்களுக்கு ப்ரோக்ராம் செய்வோம். அவங்களுக்கு செய்யற நேரம் சில இடங்கள்ல பேசுவோம். என்னன்னு கண்டா, how to balance your business and family என்று சொல்றது, ஃபேமிலியையும் பிசினஸையும் எப்படி பேலன்ஸ் பண்ணி கொண்டு போறது. அதுல ஒரு முறை நான் ஈஸ்ட்ல வச்சுதான் கேட்கிறேன், எத்தனை பேர் இருக்கிறீங்க பிசினஸ்காராக்கள் நீங்க எல்லாம் வந்து கணவனும் மனைவியும் ஒன்றுக்கு சாப்பிடுறவங்க? ஒருத்தர் உயர்த்த இல்ல, ஒரு ஆள் மட்டும் சுயங்கன்னு கை உயர்த்துது. கிட்டத்தட்ட ஒரு அறுபது வருஷம் இருக்கும் மனுஷனுக்கு. ரைட்? இப்ப அதை கேட்கிறேன், அதுவும் வெக்கப்பட்டு கூட தான் உயர்த்தினார். எப்ப சாப்பிட்டீங்கன்னு கேட்டேன். கல்யாணம் முடிச்சு மொத மூணு மாசம் வந்தாரு. அப்ப நான் சொன்னேன், அதுக்கு பிறகு என்ன தலாக் சொல்லிட்டீங்களான்னு கேட்டேன். ஏ அவ அதுக்கு பிறகு மனைவி இல்லையா கூட சாப்பிடுறதுக்கு? சோ அது மாதிரி என்னன்னு கேட்டா, இது வெக்கப்படுற விஷயம் இல்ல. ரசூல்லா ஒரு விஷயத்தை சொல்லிருக்காங்கன்னா அதுல மீனிங் எவ்வளவு டீப்பானதுன்னு சொல்றதை பார்த்துக்கொள்ளுங்க. இப்ப என்ன நடக்குதுன்னு கேட்டா, இப்ப ரசூல்லா சஹாபாக்களுக்கு தான் பேசிட்டு இருக்கிறாங்க. வெளியில ஒரு முஸ்லிம் அல்லாத சகோதரர் என்ன செய்யறாருன்னு கண்டா இதை கேட்டுக்கொண்டிருக்கிறார். கேட்டுக்கொண்டிருந்தவர் வாழ்க்கை எப்படின்னு கேட்டா, கல்யாணம் முடிச்ச நாள்ல இருந்து கீரியும் பாம்பும் மாதிரி தான் ரெண்டும் சண்டை, எதுக்கு எடுத்தாலும் சண்டை. இப்ப என்ன செய்யறாருன்னு கண்டா வந்து இதை கேட்டதும், அடடா ஒன்றுக்கு சாப்பிட்டா ஒத்துமை வரன்னு ரசூல்லா சொல்றாங்களே, சில பேர் இதை ட்ரை பண்ணி பார்ப்போம் வீட்டுக்கு ஓடுற பகல் டைம். நான் நினைக்கிறேன் இதை ஹஸ்ரத் என்டோஸ் பண்ணுவாங்க. சரி, இப்போ ஓடி போயிட்டு பார்த்தா பகல் டைம் சாப்பாடு கையெல்லாம் கழுவிட்டு வாரார். பொம்பளை சாப்பாடு பிளேட்ல போட்டு வச்சிருக்கிறார். இவர் வந்து உட்கார்ந்தாரு. ஒரு நாளும் இல்லாம ஃபர்ஸ்ட் டைம் இவர் கேட்கிறாரு. இப்படிதான் கேட்டிருப்பாரு, அடியே அடியே வா வேண்டி உட்கார்ந்து கூட சாப்பிடுவோம். எப்படி வா வேண்டி உட்கார்ந்து கூட சாப்பிடுவோம். இப்ப நான் கேட்கிறேன் பெண்கள்கிட்ட, எந்த நாளும் சண்டை, திடீரென்று ஒரு நாள் வந்து ஞானம் பிறந்த மாதிரி வா உட்கார்ந்து சாப்பிடுவோம்டா போவீங்களா? போவீங்களா? போமாட்டோம் தானே? ரைட், போமாட்டோம்ன்றது அவங்களும் சொல்றாங்க. இந்த இந்த பொம்பளை மட்டும் போயிட்டு மாட்டா. எப்படி பதில் வருதுன்னு கண்டா இப்படித்தான் சொல்லிருப்பா. ஏதோ தெரியல திடீர்னு ஞானம் பிறந்துகிறது, கல்யாணம் முடிச்ச நாள்ல இருந்து கீரியும் பாம்பு மாதிரி எந்த நாளும் சண்டையை பிடிச்சிட்டு வா உட்கார்ந்து சாப்பிடலாமா, சாப்பிடுங்க பாப்போம்னு சொல்லிச்சுது.
இப்ப இந்த செய்தியை கேட்டது இந்த மனுஷன் என்ன செய்யறான்னு கண்டா கோபம் எடுக்க இல்ல. இவருக்கு இப்ப வேணும் எப்படியாலும் ஒத்துமை ஆகணும்டா. அடியை கல்யாணம் முடிச்ச நாள்ல இருந்து உன்னோட எந்த நாளும் சண்டை தாண்டி பிடிச்சிட்டு போறேன், ஒவ்வொரு நாளும் வெளியில போய்த்தோன்னா மனசு வலிக்கும்டி, நானும் உன்னோட நல்ல ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்ந்துட மாட்டேனா என்று மனசு ஏங்கும். சரி, ஆனால் எங்களுக்கு என்ன காரணமோ தெரியல, சந்தோஷமாவே வாழ கிடைக்கல. இன்றைக்கு நபி அவங்க சொல்றதை கேட்டேன்டி, வா உண்டுக்கு சாப்பிட்டோம் கண்டால் என்ன நடக்கும் கண்டா ஒத்துமை வரும்னு சொன்னாங்க. அதான் ஆசையோட ஆர்வத்தோட வந்தேன்டி, வாடி உண்டுக்கு சாப்பிடுவோம், இப்படியாவது நான் நீ ஒத்துமையாக ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்ந்துட மாட்டாமன்னு மனசு ஏங்குதடி, வாடி உட்கார்ந்து சாப்பிடுவோம்னு சொல்லி போட்டு சொல்லவும் அந்த பொம்பளை அழ ஆரம்பிக்குது, கண்ணால கண்ணீர் ஓடிட்டு இருக்குது. வந்தா பிளேட்டை எடுத்தா சாப்பாட்டையும் பிளேட்டையும் தூக்கி வீசினா, ரெண்டையும் சேர்த்தே வீசினா. வீசிட்டு அழுது அழுது அந்த பொம்பளை சொன்ன செய்திருக்கு தானே, இதுதான் மெசேஜ். அழுது அழுது சொல்றா பிளேட்டோட வீசிட்டு, உன்னோட கல்யாணம் முடிச்ச நாள்ல இருந்து சண்டை புடிச்சு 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 வாழ்க்கை வெறுத்து முடிவெடுத்திருந்த இன்றைக்கு கொண்ட போட்டு தள்ளுறது. சாப்பாட்டுல விஷம் கலந்து வச்சிருந்தேன், இன்றைக்கு நீ வரணும், இதை சாப்பிடணும், இதோட உன்ன கதை முடியணும். எப்ப நீ சொன்னாயோ வா ஒன்றுக்கு சாப்பிடுவோம் ஒத்துமையாக வாழணும் ஆசையா இருக்குதுன்னு அப்ப முடிவெடுத்து உன்னோட வாழ்ந்து பார்க்கத்தான் வேணும். பாருங்க, ரசூல்லோட சின்ன ஒரு செய்தி ஒத்துமையை மட்டும் கொண்டு வர இல்லை, ஒரு மனுஷன் உசுரையே காப்பாத்திருக்குது. அதுவும் ஒரு நன் முஸ்லிமுக்கு நடந்திருக்கிற சம்பவம். ஆக என்ன செய்வோம் என்று கண்டால் இந்த மாதிரி ஒத்துமையாக வாழணும் சொல்லிவிட்டு ஆசைப்படுங்க, அண்டர்ஸ்டாண்டிங் வரணும் என்று ஆசைப்படுங்க. இதுக்கு நான் சொல்றேன் என்னன்னு கண்டா வந்து நீங்க ரெண்டு பேரும் மட்டும் சாப்பிடுறது போக ஒரு நாளைக்கு ஒரு முறை எல்லாரும் சகன்ல உட்கார்ந்து குடும்பமாக சாப்பிட்டு பாருங்க. பிள்ளைங்களுக்கு ஊட்டி விடுங்க. சாப்பிடுற நேரம் நிறைய விஷயங்கள் பிள்ளைங்களை பத்தி கதைங்க. எப்பவெல்லாம் நீங்க இந்த மாதிரி எல்லாம் விஷயங்கள் செய்ய ஆரம்பிக்கிறீங்களோ அந்த குடும்பம் இப்படி ஒத்துமையா இருக்கும். அந்த மாதிரியான குடும்பத்திலிருந்து ஒரு புள்ள என்ன செய்யாதுன்னா சொல்லாம கொள்ளாம ஓடி போவாது. அந்த மாதிரியான குடும்பத்தில் ஒரு புள்ள ரோட்ல வந்து ஜங்ஷன்ல இரவுல வந்து என்ன செய்யாதுன்னு கேட்டால் ஃப்ரெண்ட்ஸ் மாரோட சுத்தி தெரிய மாட்டான். அந்த மாதிரியான ஒரு புள்ள என்ன செய்யாதுன்னு கேட்டா என்ன பேரண்ட்ஸ் அவமானப்படுற விஷயத்தை செய்யணும்னு சொல்லி போட்டு யோசிக்காது.